நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
காங்கிரஸ் பிரமுகர் எஸ் எம் குமார் இல்ல திருமணம் கு செல்வப்பெருந்தகை, பொன்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. காங்கிரஸ் பிரமுகரும் சமூகம் நீதி சத்திரிய பேரவையின் மாநில இணை பொதுச் செயலாளருமான எஸ் எம் குமார் லட்சுமி குமார் தம்பதியரின் மகள் கே ஜனனி ஸ்ரீ MBA என்கிற கன்னிகைக்கும், கீழ்பாக் கார்டனில் வசிக்கும் கா. ராஜவேலு ரா. புவனேஸ்வரி அவர்களின் குமாரன் ஆர். பிரபு MSc என்கிறவருக்கும் எண் 57 தாத்தன்குப்பம் 200 அடி சாலையில் அமைந்துள்ள பௌர்ணமி மகாலில் சனிக்கிழமை மாலை திருமண வரவேற்பும் ஞாயிறு திருமணமும் நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், பீட்டர் அல்போன்ஸ் உட்பட மாநில மாவட்ட வட்டமண்டல் நிர்வாகிகள், திமுக அமைச்சர் சேகர் பாபு, சட்டமன்ற உறுப்பினர்கள் மயிலை த. வேலு, காரப்பாக்கம் கணபதி, ஜோசப் சாமுவேல் உட்பட சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், சமூக நீதி சத்திரியர் பேரவை மாநில மாவட்ட பகுதி வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.